விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு என்ன மாதிரி வளர்ச்சியெல்லாம் வந்திருக்கு கட்சியில்?
நல்லா இருக்கும் அவர் வந்தாருன்னா. இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போடணுன்னு சொல்லிக்குதுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களும் அதான் சொல்கிறாங்க. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு போடணும், வேறு யாருக்கும் போடக்கூடாது.
இல்லை, எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸில் விஜய் வருவாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா லைக் அவர் நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய டாக் போயிட்டுருக்கு. நிறைய சோஷியல் மீடியாலேயும் நிறைய போயிட்டுருக்கு.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அவர் கட்சி ஆரம்பிச்சது. அதே மாதிரி வந்து மிச்ச கட்சிகள்லேருந்து ஜாயின் பண்ணுறதும் ரொம்ப நல்ல விஷயம்னு கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா அவர் வந்து அவரோட அப்ஜெக்டிவே வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டாரு.
அவர் வந்து என்ன கட்சி ஆரம்பிச்சுன்னா அவர் வந்து ரசிகர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து கட்சியெல்லாம் நல்லா வெற்றிகரமாக ஜெயிப்பார், அந்த நம்பிக்கை இருக்கு.
இந்த ஒன் இயரில் அவருடைய செயல்பாடுகள் பிடிச்சிருக்கா சார்?
இல்லை, பெருசாக இன்னும் வரல. ஏதோ சப்ஜெக்ட் வைஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் போய் அந்த இதுக்கு மட்டும் தானே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, போய் பேசுகிறாரு. பரந்தூர் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் போகிறார், கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. ஏதாவது டிஸ்பியூட் இருந்தால் ஜென்ரலாக இன்னும் அவர் முழுசாக வந்த மாதிரி தெரியலையே ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னும்.
ஸோ லைக் சினிமாலேருந்து கட்சிக்கு வர்றது நான் எனக்கு பெருசாக பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் ஜென்ரல் நாலேஜ் படி ஒருத்தவங்க ஒரு ஃபீல்டு நல்லா ஹைட்லேருந்து எதுக்கு எதிர்க்கு வராங்கன்ற எனக்கு ஐடியா தெரியல. வராங்கன்னா அவங்க ஏதோ பிளான் வச்சுட்டு தான் வந்தாங்க, வராங்கன்னு அர்த்தம். ஸோ வரும்போது ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா பெஸ்ட்டு தான்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஆ யா.
விஜய் வருகையால் அரசியல் ஏதாவது நல்லது நடக்குமா?
எதிர்பார்த்துன்னு தான் இருக்கும். நட வந்தக்கப்புறமா தான் தெரியும் என்ன நடக்கும்ன்றது.
கட்சியில் வரணும், அவர் தான் முதல்ல வந்துருக்கணும், முதல்வராக வரணும். அடுத்த இருபத்தி ஆறில்
இருபத்தி ஆறில் அவர் தான்
மாற்றம் வரணும். அது மாற்றம் இவரால் வரணும்.
ஆ, மாற்றம் வருமா இவரால்?
கண்டிப்பாக வரும்.
இல்லை, வர விட மாட்டேன்னு பல சக்திகள் தடுத்து
எந்த சக்தியையும் தீய சக்தியை தட்டி தள்ளி தான் வரணும், வர முடியும். இதுவரை வந்த தலைவரெல்லாம் வந்து பாதியில் நின்று போயிட்டாங்க, பாதியில் போனவங்க இருக்காங்க. ஆனால் இதுக்கு நிற்க போகிற தலைவர் இல்லை, ஜெயிக்க போகிற தலைவர்.
ஜெயிக்க போகிற தலைவர். இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய மாசாக இருந்தவங்கெல்லாம் பாதியில் ஓடி போயிட்டாங்க.
பாதியில் ஓடி போனவங்க, பாதியில் நின்றுட்டு இருக்காங்க, பாதியில் இடைஞ்சலா இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவர் அப்படிப்பட்டவர் இல்லை, ஓடி போகிற ஒளியேற ஆள் இல்லை. தைரியமாக இறங்குறவர் இறங்கியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இவர் வரக்கூடாதுன்னு நிறைய பேர் மேடையில் ஏறி அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்களே.
அவ்வளோ எவ்வளோ தூரம் பேசுகிறாங்களோ அவ்வளோ இவருக்கு நல்லதுன்னு நினச்சிக்கணும்.
ஓ,
நன்மை தான் வரப்போகுது, தீமை வராது.
கழுவி கழுவி ஊத்துறாங்களே.
ஊற்றட்டும்.
ஆ,
வெற்றி வாகை சூடுறது தான். யானை ரெண்டு பக்கம் வச்சிருக்காரு, யானை படைகளுடன் வருகிறேன்னு போட்டிருக்காரு. அன்னைக்கு இவ்வளோ லிட்டரையாக தான் மாலை மலரெல்லாம் ஃபுல்லாகவே கட்டினஸ் எங்கெல்லாம் இருக்கோ அவ்வளோ இடத்துக்கும் தொண்ணூற்றொம்பது மாவட்ட நிர்வாக நிர்வாக நிர்ணயம் பண்ணியிருக்காரு. நிர்ணயம் பண்ண அவ்வளோ பேர் பெரியவங்க தான். எல்லாம் மாற்றி ஒவ்வொரு ஜாதி மதம் இல்லாமல் பண்ணி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது மூலமே வெற்றி கிடைக்கும்.
இல்லை, இதுக்குள்ள நிறைய பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, பிற கட்சி சேர்ந்தவங்க எனக்கு போஸ்டிங் கொடுக்கல, ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, ஏவி விடுறாங்க. அதை எப்படி
அது அது நீங்கள் எப்படி ஏவி விடுறாங்களோ அவங்க அவங்களுக்கு த கீழே போகிறதுக்குள்ள வழி எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க. பண்ணாலும் அவங்க தோக்க தான் போகிறாங்க.
நல்லதாக தான் பார்க்குறேன். விஜய் வந்து ஒரு ஒரு நல்ல வெல் நோன் ஸ்டார் தான் இந்தியாவில். ஸோ ட்ரை பண்ணலாம். மக்களும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ரொம்ப அனலைசேஷன்லாம் பண்ணாமல் ஃபஸ்ட்டு என்ன தான் பண்ணுறாருன்னு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் அவரோட அஹ், கொள்கைகள் அஹ், எப்படியும் ஒரு மேனிஃபெஸ்ட் கொடுக்க தானே செய்வாங்க. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு ட்ரையல் கொடுத்தோன்னா கண்டிப்பாக ஏதாவது புதுசாக பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் வந்திருக்காரு, அவருக்கு எதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு கேள்வி இருந்தது. அப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே அப்படி பார்த்தா அஹ், நம்மளோட ல பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியை பார்த்தாங்கன்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு எலெக்ஷன்லேயே வின் பண்ண வரலாறுலாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். இப்போ இவர் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வழி கொடுக்குற, நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து பொறுப்புகள் பதவிகள்லாம் கொடுக்குறனால நம்ம ஒரு ட்ரையல் கொடுத்து தான் ஆகலாம். இனி உள்ள காலத்தில் யங்ஸ்டர்ஸ் தானே மெயின் ரோல் எடுக்க போகிறாங்க. இப்போ உள்ள அஹ், ஓட்டு போட போகிற இப்போ ஃப்யூச்சர் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் உள்ளவங்க ஓட்டு போடுறவங்களே நிறைய யங்ஸ்டர்ஸ் தான். வயசானவங்களை கம்ப ஏஜ் கேட்டகரியில் கூட நியூ ஓட்டர்ஸ் தான் ஜாஸ்தி. ஸோ நியூ ஓட்டர்ஸை கவர்றதுக்கு விஜய்க்கு நிறைய அஹ், வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அம்மா, அவங்க கட்சி ஆரம்பித்து ஒன் இயர் ஆகுது. இப்போ ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ
அந்த ஒரு வருஷத்துல அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நிறைய கட்சிகள் ஆரம்பிச்சு நமக்கு தெரியவே தெரியாது. பட் விஜய் கட்சி ஆரம்பிச்சு சின்ன பசங்க முத கொண்டு தெரியுது. ஈவன் என்னோட கிட்டக்கே டூ இயர் த்ரீ இயர்ஸ் இன்னும் ஆகலை, டூ இயர்ஸ் தான் ஆகுது. அவளுக்கே தெரியுது விஜய் யாரு அப்படின்ட்டு. ஒரு ஃபேஸ் நோன் ஃபேஸ் தானே. ஸோ அதனால கண்டிப்பாக ஒரு உடனே வின் பண்ண முடியுமான்லாம் சிஎம் ஆவாராலாம் தெரியல. பட் ஆனால் சான்சஸ் நிறைய இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் நிறைய இருக்குது.
பார்க்குறதுக்கு நல்ல பிள்ளையா இருக்கிறாரு. படத்துலேயும் நல்ல இது தான், இயற்கையிலையும் நல்லா இது தான், நல்ல கேரக்டர் அவர். அது ரொம்ப பிடிக்கும். என்ன ஒன்று தான் ஒன்றே ஒன்று அரசியல் வந்து நடித்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் ஒரு ஆசை.
அம்மா, எல்லா பிள்ளைங்களும் பார்க்கறதுக்கு நல்ல பிள்ளைங்களா தான் இருக்குது. உள்ளுக்குள்ள அவ்வளோ விஷம் வச்சிருக்கு.
சரி, ஒரு தடவை அவர் வந்து பார்க்கலாமே. வந்து பார்த்தா தான் அவர் குணமும் என்னான்னு தெரியும். வெளி பாட்டத்தில் எப்படி இருக்குதோ உள்ளே வந்து பார்த்தா தானே அவர் குணமும் தெரியும். என்னங்க அதுதான்.
இல்லை, எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸில் விஜய் வருவாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா லைக் அவர் நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய டாக் போயிட்டுருக்கு. நிறைய சோஷியல் மீடியாலேயும் நிறைய போயிட்டுருக்கு. அவர் வந்தால் நல்லது. சரி, எப்போவுமே இதே வந்தவங்களே தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ மேபி ஒரு புதுசாக யாருனா வந்தால் அவங்க மேபி இன்னும் நல்லது பண்ணால் நம்மளுக்கு தானே நல்லது. ட்ரை பண்ணலாம், பார்க்கலாம் அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
ஏ-
இந்த ஒரு வருஷம் இருக்கு கட்சி ஆரம்பிச்சு, இதை எப்படி பாக்குறீங்க இந்த ஒன் இயர் ஜேர்னியை?
ஆ One year journey like one year ஜேர்னின்றது வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கட்சிக்கு லைக் அவர் வந்து பொறுப்பேற்றாதான் அது எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
அவங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வள வளர்ச்சி பிடிச்சிருக்கு. பட்டு நான் ஒரு கருத்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட நிறைய பொறுப்பாளர்கள்லாம் மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்லாம் போட்டிருக்காங்க. அது செய்தித்தாள் வழியாக நாங்கள் பார்த்தோம்.
அந்த பொறுப்பாளர்களில் பெண்களுடைய எண்ணிக்கைன்னு ஏதாவது இருக்குதா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. விஜய் அவர்களாவது சரிசமமான அந்த சமத்துவத்தை கொண்டு வருவார் அப்படின்னா பொறுப்பாளர்களே அந்த சமத்துவத்தை இரு பாலர்களும் ஆண்களும் பெண்களும் சமமாக பங்கேற்கக்கூடிய ஒரு கட்சியாக இது வளருமே ஆனால் மக்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒரு நல்ல ஒரு அரசியலை வந்து நிச்சயமாக வந்து விஜய் அவர்களால் தர முடியும்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் நிறைவாயிருக்கு, ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
ஆக்சுவலி வந்து க்ரோத் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லாவே இருக்குது கம்பேரிட்டிவ்லி. இப்போ ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் தான் இப்போ மற்ற இதோடலாம் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் இயர் வந்து நிறையா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாரோட ஓட்டுமே கிடைக்கிறதுக்கு. ஸோ நிறையா ஆனஸ்ட்டாக நிறைய விஷயம், ஜென்யூனாக நிறைய விஷயம் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது.
அவர் பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, உண்மையாகவே பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஆ, ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து அவர் வந்து எப்படியாவது அவர் வந்து வின் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
ஒரு அரசியல்வாதியாக பிடிச்சிருக்கா இல்லை ஒரு ரசிக ஒரு
ஆஸ் அ ஹியூமனாக பிடிச்சிருக்கு, ஒரு நல்ல ஒரு மனிதர் அப்படின்ட்டு.
என்னென்ன பிடிச்சிருக்கு? அவர் வந்தாருன்னா என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இரு இப்போ வந்து நிறைய விஷயம் செய்யலாம், செய் செய்வோன்னு சொல்லி செய்யாத விஷயங்கள் எல்லாமே அவர் வந்து பண்ணுவார் அப்படின்னு அவர் நம்பிக்கை கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். உங்களுடைய ஆதரவு விஜய்க்கு இருக்குமா?
ஆ, கண்டிப்பாக.
அதே மாதிரி நிறைய மாற்று கட்சியிலேருந்து நிறைய பேர் உள்ளே இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்ச உடனே பதவி கொடுத்துருக்காரு.
இல்லை, அது நேச்சுரலான விஷயந்தான். எங்கேனாலும் அங்கே அங்கே ஒரு வாய்ப்பு இல்லைன்னா இங்கே ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தேடி வர்றவங்க இருப்பாங்க. எங்கேனாலும் எங்கே எந்த நதியில் பறவை போய் தண்ணி குடிக்கிறது போதும் அந்த மாதிரி போகிற விஷயங்கள் தான் அதெல்லாம். இது எல்லா காலத்துலையுமே எல்லா நேரத்துலையும் தேர்தல் வரும்போது இன்னும் அதிகமாக நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஒரு தேர்தல் வந்தால் உடனே அடுத்த கட்சிக்கு மட்டும் தாவறது இந்த மாதிரி விஷயங்கள் போகிறதெல்லாம் இருக்கும். இதனாலெல்லாம் ஸ்ட்ரென்த்து கூடாதுங்க. At the end of the day மக்கள் என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான்.
ஆதவ் அர்ஜுனாவோட வருகை கட்சிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
அதெல்லாம் பெரிய வளர்ச்சிலாம் இருக்காது. ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனாலாம் வந்து விஜயே இன்னும் பெரிய அளவில் எக்ஸ்பிளைட் ஆகலை. அப்படிங்கும்போது ஆதவ் அர்ஜுனாலாம் பெரிய ஒரு சப்ஜெக்டே கிடையாது இன்னும் அந்த அளவுக்கு. அவங்க தலைவர் திருமாவளவன், பழைய தலைவர் திருமாவளவனே இன்னும் எக்ஸ்பிளைட் ஆகலை. அவரே யாரையும் நம்பி தான் ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா எப்படி வர முடியும்? அதெல்லாம் வர வாய்ப்பு இல்லை.